திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. சித்சபேசா சிவ சிதம்பரம். எல்லாம் வல்ல பாகப்பிரியாள் சமேத சங்கர ராமேஸ்வர பெருமான் பொற்பாதங்களை மனம் மொழிமைகளால் பணிந்து போற்றிக் கொண்டு நமச்சிவாய மூர்த்திகளின் பொன்னார்களையும் ஞானசம்பந்த பெருமானின் பொன்னார்களையும் முக்கிரணங்களால் வெளுத்திக் கொண்டு 24வது சன்னிதானம் இருக்கும் திசை நோக்கி வணங்கிக் கொண்டு Shaivam.org பொறுப்பாளர்கள், அன்பர்கள் மற்றும் சிவநேய செல்வர்களுக்கு எனது அன்பு வணக்கங்களை கூறிக்கொண்டு இன்றைய சிந்தனைக்குள் செல்லலாம். இன்று நாம் சிந்திக்க இருப்பது கச்சிநெறி காரைக்காடு என்ற தலம். அது தொண்டை நாட்டு தலம். அது திருக்காலிமேடு என்று தற்சமயம் அழைக்கப்படுகிறது. காஞ்சிபுரத்துல இருக்கு அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம். தொண்டை நாட்டுல தானே காஞ்சிபுரம் இருக்கு. காஞ்சிபுரத்துல இருக்கக்கூடிய பாடல் பெற்ற தலங்கள் 5ல இதுவும் ஒன்று. இது ஊருக்கு கொஞ்சம் சற்று தள்ளி இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம பாக்குறோம். திருக்காலீஸ்வரர் கோயில் என்றுதான் இது அழைக்கப்படுகிறது. ஞானசம்பந்த பெருமானுடைய வாக்குல கச்சி நெறி காரை காட்டாரே அப்படின்னு இந்த திருப்பெயர் வருது. ஒரு காலத்துல இந்த பகுதியே காஞ்சிக்கு வரக்கூடிய வழியாக அமைந்திருந்ததாலும் இந்த பகுதியில காரை அப்படிங்கிற முட்செடிகள் நிரம்பி இருந்ததாலும், அதான் காரை தருக்கள்னு சொல்லுவாங்க. தருக்கள்னா அந்த செடிகள் தான். அது இருந்ததாலும் இதற்கு கச்சிநெறி காரைக்காடு அப்படிங்கிறது பெயராயிடுச்சு அப்படிங்கிறதையும் பார்க்கும். சத்திய விரதம் என்றும் இது அழைக்கப்படுகிறது. சிவிங்கிற இந்திரனும் புதனும் வழிபட்ட தலம். அதனால இது வந்து இந்திரேசம் என்றும் இந்திரபுரி என்றும் இது அழைக்கப்படுகிறது. ஞானசம்பந்த பெருமானால் பாடல் பெற்றது. சுவாமியுடைய திருநாமம் வந்து சத்தியவிரதேஸ்வரர். அதனாலதான் காஞ்சிக்கே சத்தியவிரத கஷேத்திரம்னு பெயர் வந்துச்சாம். காரை திருநாதேஸ்வரர் அப்படிங்கிற திருநாமமும் இருக்கு. அம்பாளுக்கு வந்து காரார் குழலி என்றும் காமாட்சி அம்மை என்றும் திருநாமம். மேற்கு நோக்கிய சன்னதின்னு பார்த்தோம். பழமையான ராஜகோபுரம் 3 நிலைகளை உடையது. நந்தி கவசமிட்ட கொடிமரம்லாம் இருக்கு. மூலவர் சன்னதி எதிரில் இருக்குது. வலம் வந்து பிரகாரத்தை வலம் வந்து இடப்பக்கமாக நவக்கிரக சன்னதிக்கு உள்ள வந்து உட்பிரகாரத்தை வலம் வந்தா அம்பல கூத்தர் சிவகாமி அம்மையோட ஆனந்தமாக காட்சி தருகிறார். அற்புதமான திருமேனி. அடுத்த நால்வர் இந்திரன், புதன், பைரவர் திருமேனி எல்லாம் காட்சி அளிக்குது. விநாயகர், வள்ளி தெய்வயானை சமேத முருகப்பெருமானோட சந்நிதி. அடுத்து கஜலட்சுமி, நீலகண்ட சிவாச்சாரியார் அவங்களுக்கெல்லாம் மூல திருமேனிகள் இருக்கு.
இந்த கோயில்ல உள்ள சோமாஸ்கந்தர், சண்டேஸ்வரர், சந்திரசேகர், பிரதோஷ நாயகர், நால்வர் எல்லாத்துக்கும் உற்சவ திருமணிலாம் ரொம்ப அழகா இருக்கு. அது பாதுகாப்பா வைக்கப்பட்டிருக்கு. கோஷ்டமூர்த்தங்களாக கணபதி, தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர், பிரம்மன், துர்க்கை எல்லாம் இருக்காங்க. துவார விநாயகர், துவார சுப்பிரமணியரை தரிசிச்சு உள்ள போனா மூலவரை தரிசிக்கலாம். மூலவர் வந்து சுயம்பு மூர்த்தி, சற்று உயரமான பானம், லேசா செம்மண் நிறத்துல காட்சியளிக்கு. பக்கத்திலேயே அம்பாளோட உற்சவ திருமேனியும் வைக்கப்பட்டிருக்கு. சூரியனோட மூல திருமேனியும் உள்ள இருக்கு. சரி, அதற்கு அடுத்தாற் போல அந்த உற்சவ அம்பாள் வந்து பிரம்மராம்பிகை என்று சொல்லப்படுகிறது. தீர்த்தம் வந்து இந்திர தீர்த்தம். இந்த பகுதியில வேப்ப மரங்கள் அடர்ந்து இருந்தமையால இந்த தீர்த்தத்துக்கு வேப்பங்குளம்னு பேர் இருந்துச்சாம். ஆனா பெரிய வேப்பங்குளம் அதுதான் பண்டைய இந்திர தீர்த்தம் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா அது இப்ப பயன்படுத்துறது இல்ல. சிறிய வேப்பங்குளம்ங்கிறது குடிநீர் குளமாக பயன்படுது. அப்புறம் தல விருஷம் வந்து இந்த காரை செடி தான். ஆனா அது தற்போது இல்லை என்று சொல்லப்படுகிறது. ரெண்டு வேளை பூஜை மட்டும்தான் நடைபெறுகிறது. வெள்ளாளன் செட்டியார் மரபை சேர்ந்தவங்க தான் அறங்காவலர்களாக நிர்வாகம் செய்து வருகிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. சரி, இப்போது இந்த அளவிலே தலத்தை பற்றிய சிந்தனைகளை நிறைவு செய்து கொண்டு இப்போது பதிகத்தை காணலாம். பதிக வரலாறு. திரு ஏகம்பத்தில் அமர்ந்த செழுஞ்சுடரை ஒருபோதும் தப்பாதே உள்ளுருகி பணிகின்றவராய் திரு வியமகம், திரு இருக்குக்குறள் முதலியவற்றை திருப்பதிகத்தொடை புனைந்தருளும் பிள்ளையார் நீடு திருப்பொழில் காஞ்சி நெறி காரைக்காடு இறைஞ்சி துணைமலர் சேவடி பாடி அருளியது இந்த பதிகம் என்று சொல்லப்படுகிறது. சரி, இப்போ இந்த பதிகத்துல என்ன பொருள் இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். முதல் பாடல். வாரணவு முலைமங்கை பங்கினராய் அங்கையில் போரணவு மழு ஒன்றங்கேந்தி வெண்பொடி அணிவர் காரணவு மணிமாடம் கடைநவின்ற கலிக்கச்சி நீரணவு மலர் பொய்கை நெறிக்காரை காட்டாரே அப்படிங்கிறது பாடல். சரி, வாரணவும் அப்படிங்கிறது கச்சு அணிந்தன்னு அர்த்தம். அப்போ கச்சணிந்த அம்பாளை தன் திருமேனியில் ஒரு பாகமாக கொண்டவர். அடுத்து அங்கை தன்னோட அழகான திருக்கரத்துல என்ன வச்சிருக்காராம்? போரணவு மழு.
தனக்கு அந்த போருக்குரிய மழுவை ஏந்தி இருக்கிறாராம். பொடி அணிவர், பொடிங்கிறது விபூதி. திருமேனியை திருமேனியில திருவெண்ணீற்றை பூசியவர். அடுத்து கார் அப்படிங்கிறது மேகத்தை குறிக்கிறது. அப்ப காரணம்னா மேகத்தை அளாவிய, அதை தொடும்படி உயர்ந்துள்ள ரத்தினங்கள் பதிக்கப்பட்ட மாளிகைகளையும் மணிமாடம்னு கொடுத்திருக்கு. அடுத்து பிரளய காலத்து ஒலியோ அப்படின்னு கேட்கக்கூடிய அளவுக்கு இல்லையா, பேரோசையுடைய காஞ்சியில நீர் நிரம்பிய மலர்கள் பூத்த அந்த குளங்களை உடைய திரு கச்சிநெறி காரைக்காட்டில் பெருமான் வீட்டிலிருந்து அருள் பாலிக்கிறார் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. கடை நவீன்ற அப்படிங்கிறது தான் அந்த பிரளய காலத்து ஒலியோன்னு சொல்ற அளவுக்கு பேரோசையுடையதை நமக்கு உணர்த்துகிறது. கச்சிங்கிறது காஞ்சியை உணர்த்துகிறது. நீர் அணவும் அப்படிங்கிறது நீர் நிரம்பியன்னு அர்த்தம். பொய்கைனா குளம்னு நமக்கு தெரியும். அதையெல்லாம் உடைய கச்சி நெறி காரைக்காடு அப்படிங்கிறத நமக்கு உணர்த்தி இருக்கிறார். இப்போது இரண்டாவது பாடல் காரூரும் மணிமிடற்றார். பிரதோஷத்துக்கு இந்த பாடலை வைத்துக் கொள்ளலாம் பஞ்சபுராணத்துக்கு. கரிகாடர் உடைதலை கொண்டு ஊரூரன் பலிக்குழல்வார் உளைமானின் உரியதளர் தேரூரு நெடிவீதி செடுங்கச்சி மாநகர்வாய் நீரூறு மலர் பொய்கை நெறிக்காரை காட்டாரே இல்லையா அப்படிங்கிறது பாடல். கார் ஊரும், காரண மேகம்னு பார்த்தோம் இல்லையா, மேகம் போன்ற நீல நிறைய உடைய அந்த கண்டத்தை உடைய இருண்ட கண்டம், அந்த நஞ்ச அடக்குனதுனால. அடுத்து அடுத்தாற் போல கொள்ளிகள் நிறைய கரிந்த சுடுகாட்டுல இருக்கிறார் இல்லையா, கரிகாடம்னு சொல்லியிருக்கு இல்லையா, அந்த கொள்ளிகள் கரிந்த சுடுகாட்டுல இருக்கிறார். பிரம்ம கபாலத்துல கையிலேந்தி ஊர்தோறும் பிச்சாடனராக திகழ்கிறார். மான் தோலை உடுத்தி இருக்கிறார். அந்த பெருமான் தேர் ஓடக்கூடிய, அதை ரத வீதின்னு சொல்லுவோம், இல்ல தேர் வீதின்னு சொல்லுவாங்க. அந்த வீதிகளை உடைய செழிப்புடைய திரு கச்சி மாநகர்ல நீர் நிறைந்த மலர்கள் பூத்துள்ள குளங்களை உடைய திரு கச்சி நெறி காரைக்காட்டுல வீட்டிலிருந்து அருள்பாலிக்கின்றார் அப்படின்னு சொல்லி. உழல்வார்னா தெரிவார்னு அர்த்தம். அதளர், அதழ்னா தோல், தோலை உடையவர். புள்ளி உழைமானின் தோளான் கண்டா என்று அப்பர் சுவாமிகளும் திருத்தாண்டகத்தில் சொல்லி இருப்பதை இங்கே நாம் பார்த்து கொள்ளலாம்.
சரி, இனி அடுத்தாற் போல மூன்றாவது பாடல். கூரணிந்தார் கொடியிடையை குளிர் சடை மேல் இளமதியோடு ஆரணிந்தார் ஆடரவம் பூண்டுகந்தார் ஆண் வெள்ளை ஏறணிந்தார் கொடியதன் மேல் என்பணிந்தார் வரை மார்பில் நீரணிந்தார் கலிக்கச்சி நெறி காரை காட்டாரே அப்படிங்கிறது பாடல். அந்த ஒலி நிறைந்த கச்சி நெறி காரைக்காட்டுல இருக்கக்கூடிய பெருமான் கொடி போன்ற இடையுடைய, அதாவது கொடி இடைன்னு கொடுத்திருக்கு இல்லையா, அம்பாளை தன்னோட திருமேனியின் ஒரு கூறாக கொண்டார். மாதோர் கூரன் சொல்றோம் இல்லையா, ஆமா. அடுத்து குளிர்ந்த ஜடை மேல இளம்பிறை சந்திரனோடு கங்கை பாம்பு இவற்றையெல்லாம் அணிந்து மகிழ்கிறார். அப்ப இளம் பெரு சந்திரசேகர மூர்த்தியாக, கங்காதர மூர்த்தியாக, நாகாபரணராக இருக்கின்றார். அப்புறம் வெற்றி கொடி, அந்த கொடியில வெண்ணிற ரிஷபம் இல்லையா, நந்தி கொடியை உடையவர். நந்தி தான் வாகனம், நந்தி தான் கொடியிலே இருக்கு. விடை கொடி, விடை வாகனம் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து வரை மார்புனா மலை போன்ற மார்புல எலும்பு மாலையை அணிந்துள்ளார். திருநீற்றையும் என் பணிந்தான்னு கொடுத்திருக்கு இல்லையா, அதான் எலும்பு மாலையும் அணிஞ்சிருக்காரு, திருநீற்றையும் அணிந்திருக்கிறார் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. சரி, அதற்கு அடுத்தாற் போல அடுத்த பாடலை பார்க்கலாம். பிறை நவின்ற செஞ்சடைகள் பின்தாழ பூதங்கள் மறை நவின்ற பாடலோடு ஆடலராய் மழுவேந்தி சிறை நவின்ற வண்டினங்கள் தீங்கனிவாய் தேன்கதுவும் நிறை நவின்ற கலி கச்சி நெறி காரை காட்டாரே அப்படிங்கிறது பாடல். நவின்ற அப்படிங்கிற சொல்லு வந்து 4 வரியிலே வருது. நவின்றன்னா தங்கியன்னு அர்த்தம். அப்போ பிறை சந்திரனை சூடிய சிவந்த ஜடைகளை பின்பக்கம் தொங்குதான், தாளன்னு சொல்லு, ஜடை பின்பக்கம் தொங்கு. நீங்க உற்சவ நேரத்துல சுவாமி அலங்காரம் ஆகி வெளியே வரும்போது சுவாமியுடைய ஜடையை பார்க்கலாம். அடுத்து பூத கணங்கள் 4 வேதங்களை ஓத பாடலும் ஆடலும் கொண்டு மழுப்படை ஏந்தி சிவபெருமான் விளங்குகின்றார். அந்த பெருமான் சிறகுகளை உடைய வண்டுகள் இனிய கனிகளில் சொட்டக்கூடிய தேனை உறிஞ்சி உண்ட மகிழ்ச்சியில இன்னொலி செய்து அந்த கச்சி நெறி காரைக்காட்டில் வீட்டிருந்து அருள் பாலிக்கின்றார் அப்படிங்கிறது சொல்லியிருக்கு.
சரியாக வேதங்களை எல்லாம் பாடக்கூடியவர், ஆடுதல் உடையவர், சிறகுகளுடைய அந்த சிறை நவீன சிறகுகளை உடைய வண்டினங்கள். சரி, அந்த தேனை வந்து அந்த மலர்ல இருக்க தேனை வெறுத்து கனியில இருக்க தேனை வந்து அதுக்கு பற்றி உண்பதால அதுக்கு வந்து நல்ல அழகான ஒரு ஓசையை எழுப்பி அதெல்லாம் மகிழுது, சுவாமியை வணங்கி மகிழுது அப்படிங்கிற மாதிரி அதுல சொல்லியிருக்காங்க. சரி, இனி அடுத்தாற் போல அடுத்த பாடல். அன்றாலின் கீழ் இருந்தங்கு அறம்புரிந்த அருளாளர் குன்றாத வெஞ்சிலையில் கோளரவ நான் கொழுவி ஒன்றாதார் புறமூன்றும் ஓங்கெரியில் வெந்தவிய நின்றாரும் கலி கச்சி நெறி காரை காட்டாரே அப்படிங்கிறது பாடல். அன்றாலின் கீழ் இருந்து அறம்புரிந்த தட்சிணாமூர்த்தி தான். கல்லாலின் புடை அமர்ந்து அப்படின்னு படிப்போம் இல்லையா, துதி ஞாபகம் இருக்கும் எல்லாருக்கும். அவர் என்ன செய்யறாரா, அதுல இருந்து அறம் அப்படிங்கிறது சிவ தர்மம். என்ன தர்மம்னா உலக தர்மம் கிடையாது, சிவ தர்மம். சரியை கிரியைகளையும் யோக ஞானங்களையும் அழகா உணர்த்துற அறம் புரிந்த அருளாளர். அதாவது விரும்பி அதெல்லாம் எடுத்து உரைக்கின்றார். ரொம்ப கருணையே வடிவமானவர் அருளாளர். வலிமையில் குறையாத அந்த மேரு மலையை வில்லாக கொண்டு கொல்லும் தன்மையுடைய பாம்பை நாணாக பூட்டி அந்த பகை அசுரர்களோட முப்புறங்களை மிக்க நெருப்பில் வெந்தழியும்படி செய்தவர் அந்த பெருமான். கோளரவங்கிறது கொல்லுதலை உடைய பாம்பு. நான் கொழுவினா நானாக அதை பூட்டி. ஒன்றாதார்னா பகைவர்களாகிய அசுரர்கள் திரிபுராதிகள். ஓங்கி எரி அப்படின்னா மிக்க நெருப்புல அதெல்லாம் எரிச்சு பஸ்பமாக்கிட்டாரு. அந்த பெருமான் ஒலி மிகுந்த கச்சி நெறி காரைக்காட்டில் வீட்டிருந்து அருள் பாலிக்கின்றார் அப்படிங்கிறத சொல்லியாச்சு. சரி, இனி அடுத்த பாடல். பன்மலர்கள் கொண்டடிக்கீழ் வானோர்கள் பணிந்திரஞ்ச நன்மையிலா வல்ல உணர் நகர் மூன்றும் ஒரு நெடுயில் வில்மலையின் நான் கொழுவி வெங்கணையால் எய்தடித்த நின்மலனார் கலிக்கச்சி நெறி காரை காட்டாரே என்பது பாடல். தேவர்கள் இல்லையா, வானோர்ங்கிறது தேவர்கள். அவங்க பல வகையான மலர்கள், பன்மலர்கள், அந்த மலர்களை எல்லாம் கொண்டு தூவி இறைவன் திருவடி கீழே பணிந்து வணங்க, இறைஞ்சன வணங்குதல். நன்மை புரியாத தீமை செய்த வலிய அசுரர்களோட மூன்று நகரங்களையும் ஒரு நொடியில, ஒரு மாத்திரை பொழுதுல ஆமா, ஒரு நொடியில மேருமலையை வில்லாக கொண்டு வாசுகிங்கிற பாம்பை நாணாக கொண்டு அக்கினியாகிய அம்பை எய்து அழித்த நம்ம பெருமான் எப்படிப்பட்டவர்? இயல்பாகவே பாசங்கள் நீங்கியது அவருடைய எண் குணங்கள்ல ஒன்று. அதத்தான் நின்மல, நமக்கு மும்மலங்களும் இருந்து நீங்குது, அவருக்கு இயல்பாகவே மலங்கள் கிடையாது. அந்த பெருமான் ஒளிமிக்க திரு கச்சிநெறி காரைக்காட்டில் வீட்டிலிருந்து அருள்பாலிக்கின்றார் அப்படிங்கிறத சொல்லப்பட்டிருக்கு. வெங்கணை அப்படிங்கிறது திருமாலாகிய கொடிய அம்பு இல்லையா? மேருமலை வில்லு அப்படின்ட்டு அழகா அதை சொல்லியிருக்கு. சரி, அடுத்து அடுத்த பாடல். புற்றிடைவாழ் அரவினோடும் புனை கொன்றை மதமத்தம் எற்றொழியா மலை புனலோடு இளமதியம் ஏந்தும் சடை பெற்றுடையார் ஒரு பாகம் பெண்ணுடையார் கண்ணமரும் நெற்றியினார் கலிக்கச்சி நெறி காரை காட்டாரே அப்படிங்கிறது பாடல். புற்றில் விளங்கக்கூடிய ஒளி மிகுந்த அரவத்தையும் அந்த பிரணவ புஷ்பம் சொல்லக்கூடிய கொன்றை மலரையும் ஊமத்த மலரையும் ஏற்று அதோட அந்த ஓய்தல் இல்லாத அலை வீசக்கூடிய கங்கை, பிறை சந்திரன் இதெல்லாம் ஜடைமுடியில் உள்ள கொண்டு இருக்கிறார். தன்னோட திருமேனில ஒரு பாகமாக அம்பாளை கொண்டவர், நெற்றியில் ஒரு கண்ணுடையவர், கண்ணுதற் பெருங்கடவுள்னு அழகா திருவிளையாடற் புராணம் சொன்னோம். அந்த பெருமான் இந்த ஒளிமிக்க கச்சிநெறி காரைக்காட்டுல இருந்து அருள்பாலிக்கின்றார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இனி எட்டாவது பாடல். ஏழ் கடல் சூழ் தென்னிலங்கை கோமானை எழில் வரைவாய் தாழ்விரலால் ஊன்றியதோர் தன்மையினார் நன்மையினார் ஆழ்கிடங்கும் சூழ் வயலும் மதில் புல்கி அழகமரும் நீண்மருகில் கலிக்கச்சி நெறி காரை காட்டாரே அப்படிங்கிறது பாடல். அதாவது ஏழு கடல் சூழ்ந்த இலங்கை மன்னனாகிய ராவணனை அழகான எழில்னா அழகுதானே, அந்த அழகான கையிலையின் கீழ் நொறுங்கும்படி தன்னோட கால் பெருவிரலால் அழுத்தி இல்லையா, அவனோட வலிமையை அழித்த தன்மை உடையவர் சிவபெருமான். அடுத்து நன்மையினார் அப்படிங்கிறது அந்த சிவபெருமான் எல்லா உயிருக்கும் நன்மையே செய்வார்.
இது அழகா நமக்கு சிவஞான சித்தியார்ங்கிற நூல்ல நிக்கிரகங்கள் தானும் நேசத்தால் ஈசன்னு துவங்குற பாடல்லையும் தந்தைதாய் பெற்ற தத்தம் புதல்வர்கள் அப்படிங்கிற விருத்தங்கள்ல எல்லாம் பார்த்தாலே தெரியும், சுவாமி எதை செய்தாலும் நன்மைதான், அவருக்கு தீமை செய்வதே வழக்கத்தில் கிடையாதுங்கிறது புரியும். இமையளவும் உபகாரம் அல்லா ஒன்றை இயக்கா நிர்குண கடலாய் இருந்த ஒன்றைங்கிறது தாயுமான சுவாமிகள் வாக்கு. அதனால சுவாமி நல்லதை மட்டும்தான் செய்வார், நன்மைகளை மட்டும்தான் செய்வார். அவர் வயல்களும் மதில்களும் நெடிய வீதிகளும் கொண்டு விளங்கக்கூடிய கச்சிநெறி காரைக்காட்டில் வீற்றிருக்கின்றார் அப்படின்னு சொல்லி, கச்சி நீள் மருகில் நெடிய வீதிகள், அழகான கட்சி அப்படிங்கிறது சொல்ல. சரி, மதில் புல்கி அப்படின்னா மதிலை சார்ந்துன்னு அர்த்தம். ஆள் கிடங்கும் அப்படின்னு வருது இல்லையா, ஆள் கிடங்குங்கிறது அகழியை குறிக்குது. சரி, இனி ஒன்பதாவது பாடல். ஊன்தானும் ஒலி கடல் நஞ்சுடை தலையில் பலி கொள்வர், மாண்டார்தம் எலும்பணிவர், வரி அறவோடு எழில் ஆமை பூண்டாரும் ஓர் இருவர் அறியாமை பொங்கெரியாய் நீண்டாரும் கலிக்கச்சி நெறி காரை காட்டாரே அப்படிங்கிறது பாடல். ஊன் தான் சிவபெருமானோட உணவு என்னதுன்னு பார்த்தா கடலில் தோன்றிய நஞ்சு, ஆலகாலமாகிய நஞ்சு. அது உடைந்த தலையாகிய பிரம்ம கபாலத்தையில அவரு பிச்சை ஏற்கக்கூடிய பொருட்கள். அது என்னது, நம்மகிட்ட இருக்க ஆணவத்தை தான் வாங்குவாரு. அவருக்கு நம்மை போன்ற தேகம் கிடையாதுன்னா அதனால பசியெல்லாம் கிடையாது, உணவெல்லாம் அவருக்கு தேவையும் கிடையாது. இதெல்லாம் உபச்சாரமா சொல்றது. இந்த மாட்டார்னா இறந்தவர்கள், அந்த இறந்த தேவர்களோட எலும்புகளை எல்லாம் மாலையாக அணிந்திருப்பார். கங்காளம் தோள் மேலே காதலித்தான் காணேடின்னு வரும் இல்லையா, அது பார்த்துக்கிடலாம். அடுத்து வரிகளையுடைய பாம்போடு அழகான ஆமையோட்டையும் அணிந்திருக்கின்றார். அடுத்து திருமால் பிரம்மன் இருவரும் அறியா வண்ணம் இல்லையா, நம்ம ஓர் இருவர்ங்கிறது பிரம்ம விஷ்ணுக்களை குறிக்குது. அறியாமைனா அறியாதவாறு எப்படி இருக்காரு, பொங்கெரியாய் அப்படி எரியாக நெருப்பாக நீண்டு இருக்கக்கூடிய அந்த கச்சி நெறி காரை காட்டார் அப்படி அருள்பாலிக்கின்றார். இந்த இதுல நெருப்பு பிளம்புனே வந்துட்டு அடிமுடி தேடுறாங்க. அங்க வரலாறு எல்லா பதிகத்திலையும் ஒன்பதாவது பாடல்ல வரும். சில பாடல்களை தான் நெருப்புன்ட்டு வரும். சோ இந்த பாடல்ல திருக்கார்த்திகை மாதம் அல்லது திருக்கார்த்திகை திருநாள் அன்று சுவாமி ஜோதி சொரூபமா இருக்கிறதுனால பஞ்சபுராணத்துல பாடும்போது வைத்துக் கொள்ள.
சரி, இனி 10வது பாடல். கொண்டாடி சமன்படுவார் கூரைதனை மெய் போர்த்து மெண்டாடி திரிதருவார் உரைப்பனைகள் மெய்யல்ல வண்டாரும் குழலாளை வரையாகத்து ஒரு பாகம் கண்டாரும் கலிக்கச்சி நெறி காரை காட்டாரே அப்படிங்கிறது பாடல். அதாவது விதண்டாவாதம் பேசி நல்லூல் இல்லாததுனால சமண சமயத்தை சார்ந்தவர்களும் மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய காவி ஆடையை உடம்பில் போர்த்தி அலையக்கூடிய அந்த பௌத்தர்களும், அதாவது வலிய உரைகளை மிண்டாடி திரிவார்னா வலிய உரைகளை பேசி திரிபவர்கள், அவங்க ரெண்டு பேருமே இவை உண்மையை அறியாதவர்கள், உணராதவர்கள். அதனால அவங்க பேசுறதெல்லாம் மெய் அல்ல. அதை விட்டு வண்டுகள் மொய்க்கின்ற கூந்தலை உடைய அம்பாளை தன் மலை போன்ற திருமேனில ஒரு பாகமாக கொண்டு கண்டவர்கள் மகிழும்படி ஒளிமிக்க கச்சி நெறி காரைக்காட்டில் வீட்டிருக்கக்கூடிய சிவபெருமானை போற்றி வழிபடுங்கள் என்று அழகாக எடுத்து சொல்லி இருக்கிறார். சார்பு உணர்ந்து சாரத்தக்கவர் யாருன்னு தெரிஞ்சு சாரணும் இல்லையா? அத ஒரு குருநாதராக இந்த பாடலில் நமக்கு அழகாக எடுத்து சொல்லி இருக்கிறார். கூரை அப்படிங்கிறது ஆடையை குறிக்கும். மிண்டாடின வலிய உரைகளை பேசிய பௌத்தர்கள். ஆமா, அத அழகா நமக்கு எடுத்து சொல்லியாச்சு. இனி நிறைவு பாடல். கண்ணாரும் கலிக்கச்சி நெறி காரைக்காட்டு உரையும் பெண்ணாரும் திருமேனி பெருமானது அடி வாழ்த்தி தன்னாரும் பொழில் காழி தமிழ்ஞான சம்பந்தன் பண்ணாரும் தமிழ் வல்லார் பரலோகத்து இருப்பாரே அப்படின்னு சொல்லியாச்சு. கண்ணுக்கு இனிமை தரக்கூடிய ஒளி மிகுந்த திரு கச்சிநெறி காரைக்காட்டுல வீட்டிருந்து அருளக்கூடிய தன்னோட திருமேனியில ஒரு பாகமாக அம்பாளை வைத்த உமையொரு பாகர் அந்த சிவபெருமானோட திருவடிகளை வாழ்த்தி, பெருமான் திருவடிகளை வாழ்த்தணும். தன் அப்படின்னா குளிர்ச்சி, தன்னாருன்னா குளிர்ச்சி பொருந்தி அழகான சோலைகள், அந்த சோலைகள் சூழ்ந்த சீகாழியில் அவதரித்த தமிழ்ஞான சம்பந்தன் அவர் அருளிய பண்ணோடு கூடிய இந்த தமிழ் திருப்பதிகத்தை ஓத வல்லவர்கள் இறைவன் உலகில் இருப்பார்கள் தான் பரலோகம்னு கொடுத்துக்கலாம், சாலோக பதவி அப்படிங்கிறது இதுல உணர்த்தப்பட்டிருக்கு. ஆக இந்த பதிகத்தை பாராயணம் செய்தால் நிச்சயமாக சிவலோகத்தை அடையலாம் என்பதை மனதில் கொண்டு அதை பாடி உய்வோம் என்று சொல்லிக்கொண்டு இப்போது வாழ்த்து பாடல். வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாதுயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். இதுகாரும் இந்த சிந்தனைக்கு மிகவும் உறுதுணையாக இருந்த திருவருளுக்கும் குருவருளுக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை முதற்கண் சமர்ப்பித்து, அடுத்து இதை மிக சிரத்தையோடு பதிவு செய்து ஒலிபரப்பிக் கொண்டிருக்கக்கூடிய Shaivam.org உள்ள பொறுப்பாளர்கள் மற்றும் அன்பர்களுக்கும், ஆர்வமோடு இதை செவிமடுத்து பயன் பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய சிவநேய செல்வர்களுக்கும் எனது நன்றிகளை உரித்தாக்கி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம். நம பார்வதீபதயே அரகர மகாதேவாம். சித்சபேசா சிவ சிதம்பரம். திருச்சிற்றம்பலம்.